இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணிலிருந்து மரக்கட்டையை எடுத்தெறியுங்கள். அதன் பின் உங்கள் சகோதரர் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். பிறர் குற்றம் குறைகளை பற்றி பேசுவது மிகவும் எளிது. ஆனால் வாழ்க்கையில் உண்மையான வளர்ச்சியை நம்முடைய குறைகளை பார்க்கும் நேரத்தில் தான் தொடங்குகிறது. உண்மை முன்னேற்றம் என்பது நான் இதை சரியாக செய்யவில்லை என்று எம்மை முதலில் புடமிட்டு சரிபார்க்க வேண்டும். மாற்றம் மற்றவரிடம் அல்ல, எம்மிடமிருந்தே தொடங்க வேண்டும். இன்று நாங்களும் இப்படியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கடா அடுத்தவங்கள பிழையை கண்டுபிடிப்போம், அவர்களுக்கு தண்டனையை வாங்கி கொடுப்போம், அவமானப்படுத்துவோம் என்றுதான் பார்ப்போம். ஆனா அதை விட ஒரு படி மேல எங்கள்கிட்ட தவறு இருக்கும். ஆனா எங்கட கண்ணுக்கு அது மட்டும் தெரியாது. காரணம், நாங்க வளர்ந்த விதம், பார்த்த விதம், சூழல் எல்லாம் அப்படியான பண்புகளோடு தான் இருந்திருக்கும். இன்று இந்த பழக்கத்தை எங்களில் இருந்து நாங்க முற்று முழுவதுமாக அழித்து விடுவோம். அகங்காரத்தை குறைத்து பணிவை வளர்த்து கொள்ளுவோம். கோபப்பட்டு வார்த்தைகளை விடுவதற்கு முன் சற்று அமைதியாக பொறுமையாக இருந்து சிந்தித்து பார்ப்போம். பிறர் மேல குற்றம் சுமத்துவதற்கு முன்பு, அவமானப்படுத்துவதற்கு முன்பும், தண்டனை கொடுப்பதற்கு முன்பும் நாங்க ஒழுங்கா இருக்கிறோமா என்று நினைச்சு பார்ப்போம். பிரியமானவர்களே, முதல்ல நாங்க திருந்தி நல்ல மனுஷர்களாக வாழ வேணும். அதுக்கு பிறகு மற்றவங்களை திருத்துவோம். எங்கட குடும்பத்துல பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளை வைத்துக்கொண்டு அடுத்தவங்களோட குடும்ப பிரச்சனையில நியாயம் தீர்க்க போறதுல எந்த பயனும் கிடையாது. எனவே அறிவு தெளிவு பெற்று இறை ஞானத்தோடு வாழுவோம். ஆமேன்.